Smoking causes cancer. Smoking kills. புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரை கொல்லும். Liquor drinking is injurious to health. மது அருந்துதல் உடல் நலத்திற்கு கேடு விளைவிப்பதாகும்.
அண்ணா, விஎஸ்எஃப்எல் ரெண்டு ஆஃப் ஒரு மானிட்டர் ஒன்று கொடுண்ணே. மாம்சே வராத வேணா கேட்டு வாங்கிக்க, அப்புறம் என்ன குறை சொல்லிட்டு இருக்காது.
மாப்பிள்ள ஒரு மானிட்டர் மட்டும் போதும் மாப்பிள்ள.
அண்ணா ஒரு கோட்டை ஒன்று கொடுங்க.
அண்ணா பாட்டில் பொறுமையாக வேணா, உடஞ்சிரு போகுதுண்ணா. மாம்சே கையை ரொம்ப வீசி நடக்காத, பாட்டில் உடஞ்சிரு போகுது. உன்னை என்னமுன்னா வேலைக்காகாத கொடு, நானே வச்சுக்கிறேன். மாம்சே வா, நம்ம எப்போ வழக்கமாக குடிக்கிற இடத்துல போகலாம். இங்கெல்லாம் ஓசி விடுறது அதிகமாக இருக்கிறாங்க, அங்கே போய்க்கலாம் வா.
மாப்பிள அங்கே பாரு, கருங்குரங்கு ஒன்று கண்ணு தெரியாமல் அளவு பார்த்து ஊற்றிட்டு இருக்கு பாரு.
ம் ம் மாம்சே தண்ணி கூட மிக்ஸ் பண்ணுறக்கு.
இந்தா அதான்
என்னடா மாப்பிள்ள, நம்ம இடத்துல வந்து இவனுங்க உட்காந்துட்டானுங்க.
எதுக்கு இப்படி அளவு பார்த்துட்டு இருக்கிற? எடுத்து கப்பன் அடி மாம்சே.
ரொம்ப லேட்டு மாப்பிள்ள. ஓ
சேஸ்.
ஆமாடா மாப்பிள்ள,
எஸ்
உட்காரலாம்டா, நிழலா இருக்கு, உட்கார்.
ஏன் மாப்பிள்ள?
நிழலா இருக்கு.
அப்பாடா உட்கார்.
அப்பா
ம்,
மாப்பிள்ள
நல்லா
இங்கே நம்ம இடத்துல
சூப்பர்.
இருக்கா?
அவங்க உட்காந்துட்டாங்கடா முன்னாடியே வந்து.
நல்லா இருக்கா? ரொம்ப நாள் ஆச்சு, அதுதான் அந்த ட்ரீட்டு. என்ஜாய் பண்ணுங்க.
அவங்க பாரு, நம்ம வழக்கமாக சாப்பிட்ற இடத்துல அவங்க உட்காந்து தண்ணி அடிச்சிட்டு இருக்காங்க. நம்ம மேலே வர வர அவங்களுக்கு பயமே இல்லாமல் போச்சுடா. விடக்கூடாது மாப்பிள, விடக்கூடாது. உன்னைக்கு என்னன்னு கேட்டுடலாம்.
சியர்ஸ். ம் ம்
ஏய் அங்கே பாரு, கருங்குரங்கு ஒன்று தண்ணி குடிக்கிறத
கருங்குரங்கா?
சிம்பன்சி மாதிரி இருக்கு மாப்பிள.
சிம்பன்சி மாதிரி இருக்குடா.
கருங்குரங்கு இல்லை மாப்பிள்ள, அது மலை குரங்கு மாப்பிள்ள.
வர வர யார் யாரெல்லாம் சரக்கு அடிக்கணும் வித்தியாசம்லாம் போச்சு மாப்பிள.
இன்னும் கொஞ்சம் ஊத்து.
சரக்குக்குன்னே ஒரு மரியாதை இல்லாமல் போச்சு. சியர்ஸ்.
சியர்ஸ். ம் மாப்பிள்ள
மிக்சிங்க்கு தண்ணி தீந்து போச்சே, தீந்து போச்சே.
என்னடா அது, அதுங்களும் தீர்ந்துருச்சா?
இந்தா மூணு பேர் உட்காந்துருக்காங்க, அவங்ககிட்ட இருக்கான்னு பாரு.
அந்த கருங்குரங்கிட்ட எங்கிட்ட தண்ணி இருக்க போகுது?
இருந்தாலும் இருக்கும் அந்த குரங்குகிட்ட. போ வாங்கிட்டு வா போ.
இரு வரேன். கட்டிங் அடிக்கல, அதுங்களும் தள்ளாடுதே. இரவினில் ஆட்டம் பகலினில் தூக்கம் இதுதான். ஹலோ,
என்ன
வாட்டர் வாட்டர் பிளேஸ்.
மாம்ச?
ஏப்பா கோட்ரு வாங்க காசு இருக்கு, தண்ணி வாங்க காசு இல்லையா? போ போ போ.
ஏய் பிளாக் மங்கி, நீ அவ்வளோ பெரிய அப்பா டக்கரா? ஆ, சடை வச்சிருக்க சடை. உன் பணத்துக்கு என் பணத்துக்கு சோடி போட்டுக்கலாமா? சோடி.
யாரா நீ தோல் மேல கை போட்டு பேசுற?
ஆ ஏ அப்பா மாப்பிள்ள, ஆடா அடிச்சுட்டேன்டா.
ஏய் யாரா அது என் மாப்பிள்ளை மேலே கையை வச்சது?
ஏ நெஞ்சிலே என்ன அடிச்சுட்டேன்டா மாப்பிள்ள.
ஏய் மாப்பிள்ளை இரு வர வர டேய் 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 இருடா டேய்.
ஆ வாடா, முடியலடா மாப்பிள்ள.
ஏய் யாரா என்
ஆடா இருடா மாப்பிள்ள வரான்டா.
ஏய் போரு
மாப்பிள்ளை மேலே கையை வச்சது?
டேய் ஏழு.
போரு போரு. என்ன?
நான் தானே அடிச்சேன், என்னடா பண்ணுவேன்?
ஏய் என் மாப்பிள்ளை மேலே கையை வச்சது இல்லாமல் திமிராவே பேசுற.
ஆ
ஏய்
ஏய் ஏய்
ஏய் மாப்பிள்ளை அடிக்கிற.
ஏய் என் மாமச மேலே கை வைக்கிறேன் நீங்க.
டேய் போடா மாப்பிள்ள.
ஏய் எவன்டா அவன்? டேய் ஐயா மாம்சே
ஏய் இவன் தான்டா. ஏய் போடுறா.
டேய்
காப்பாத்து, மாம்சே மாம்சே காப்பாத்து.
தண்ணி கேட்டா என்கிட்ட குத்த காமி வச்சியாடா. டேய் உன்னை விட மாட்டேன்டா.
ஐயா ஆ ஆ
விட்றா டேய்.
மாப்பிள்ள மூஞ்சில குத்து மாப்பிள்ள.
ஆ ஆ
ஏய்
அம்மா ஐயோ
ஆ
போடா.
முடியல, ஐயோ
அப்பா அப்பா ஆ ஆமா ஆமா முடியல.
ஏய் விடாத. ஏடா எங்கள் ஏரியாவில் உட்காந்து தண்ணி குடிக்காம எங்களை எதிர்த்து வேறு பேசுறியா?
டேய் விடுங்கடா, டேய் விடுங்கடா, ஆ முடியலடா, ஐயோ முடியலடா, ஐயோ.
தொலைச்சிருவேன். ஆ விட மாட்டேன் மாப்பிள்ள.
வா மாப்பிள்ளை போலாம்.
வாடா, அடுத்த ஏரியாவில் போய் அடுத்தவனை பார்த்துக்கலாம்டா.
ஆ ஆ அப்பா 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 ஆ.
வாடா. ஆ
டேய் மாப்பிள்ள, டேய் என்னை ஏன்டா இன்ஃபார்ம் பண்ண? அவன் நான் போட்டு தெரிஞ்சிருப்பேன்டா.
டேய் அப்பா, உங்களை கூப்பிட்டு வந்து சரக்கு வாங்கி கொடுத்ததுக்கு நல்லா பண்ணிட்டீங்கடா.
டேய் அவன் அப்பனா பார்த்துருப்பான மாப்பிள்ள.
ஏ சடா, எந்திரி ஃபஸ்ட்டு, எந்திரி எந்திரி.
தூக்குடா மாப்பிள்ள, டேய் டேய் தூக்குடா, அவர் போயிட்டாங்கடா. டேய்
அப்பா அவனை பாரு,
நான் இருந்து
மாப்பிள்ள கையை தர தூக்கிடு மாப்பிள்ள, என்னால் முடியல மாப்பிள்ள, தூக்கு மாப்பிள்ள.
கீழே விழுந்துமே வாயில் இருக்கிற பீடி கீழே போட்டானு பாரு, புகை வேற.
ஐயோ முடியலப்பா, ஐயோ உடம்பு வலி அப்பா.
அப்பா ஆ ஆ ஆ
தூக்கு மாப்பிள்ள, வைங்க மாப்பிள்ள.
மாப்பிள்ள வாடா,
வாங்கடா அப்பா, வாங்க
அப்பா
வாடா மாப்பிள்ள,
அப்பா.
மாப்பிள்ள போகலாம். ஐயோ வா வா மாப்பிள்ள போகலாம்.
உங்களை கூப்பிட்டு வந்ததுக்கு நல்லா செஞ்சிட்டீங்கடா அம்மா.
வா
மாப்பிள்ள கொஞ்சம் அசந்துட்டேன்டா.
மாப்பிள்ள. ஆ வந்தாச்சு, தூக்கிட்டு வந்தாச்சு.
அப்படின்னா அவங்களை நான் போட்டு எரிச்சிருப்பேன்டா மாப்பிள்ள.
ஆ போகலாம்.
ரொம்ப கஷ்டமா இருக்குடா மாப்பிள்ள.
மாம்சே, அவங்க என்ன என்ன போட்டு அடிக்கும்போது நீங்க வந்து கேட்கவே இல்லை மாம்சே.
ஏன்டா மாப்பிள்ள சல்பா பண்ணுற, வாடா பேசிக்கலாம்.
மாப்பிள்ள பாத்துக்கலாம் வா மாப்பிள்ள. மாப்பிள்ள இந்த கோட்டரை நாங்கள் ஆள் பாதி அடிச்சுக்கிறோம் மாப்பிள்ள.
மாம்ச கோட்ரு எனக்கு தான், நீங்கள் ரெண்டு பேரும் வாங்க.
பேக்கெட் போடணும் வாங்க சிவு போகலாம்.
மாப்பிள்ள எங்களுக்கு ஒரு காலம் வரும், போ போ.
காசு நான் வச்சுட்டு வாங்கி தரேன், வாங்க போகலாம்.
மாலதி, மாலதி. ம் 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 இங்கே தான் இருக்கிறியா? மாலதி, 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 எந்திரு எந்திரு. மாலதி, ஏ மாலதி, எனக்கு ஆம்பளை எந்திரு, எந்திரிச்சு போட்டுக்கிறே.
என்னங்க?
எந்திரு எந்திரு எந்திரு.
அம்மா, ஆ ஆ என்னங்க, என்னால முடியல.
டேய் ஆம்பளைட் போடு போடு.
ஆ முடியல.
எனக்கு சரக்கு அடிக்க சைடிஷ் வேணும்.
ஆ
போய் ஆம்லேட் போடு எடுத்துட்டு வாடு, போடு.
ஆ ஏங்க, இன்னைக்கு தாங்க தலைக்கு குளிச்சிருக்கேன். பாப்பா வந்துருவா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ப்ளீஸ்.
நீ ஒன்று பெற்று வச்சு எங்கடியாவா?
ஆ ஆ பாப்பா டியூஷன் போயிருக்கா, வந்துருவா, உட்காருங்க.
ம் ம்
ஆ
என்னடி நடிக்கிற?
முடியல, வயிறு வலி ரொம்ப வலிக்குது, ஒன்றும் முடியல.
புதுசாக வேறு வைக்கிற? ஆ பாப்பா வர வரைக்கும் என்னால் வெயிட் பண்ண முடியாது. நான் சரக்கு அடிச்சே காணும். போய் ஆம்பளை போட்டு எடுத்துட்டு வாடி, போடு
ஐயோ முடியலைங்க என்னால, வயிறு ரொம்ப வலிக்குது.
போடு.
முடியல.
உலகத்தை தலை குளிச்சு அந்த பொம்பளைக்கு வயத்துல வந்து இல்லையாடே, உனக்கு நான் அதிசயமாடே. போய் ஆம்பளை போட்டு எடுத்து வாடே, போடு.
ஐயோ ஐயோ அம்மா,
சொல்லிக்கிட்டே இருக்கா, எந்திரிச்சு போற, போடு.
ஐயோ.
படுத்து அழுதுட்டு நாடகமாடுற. எனக்கு ஒரு ஆம்பளை போட்டு துப்பு இல்லை. போடு, போய் எடுத்துட்டு வாடு. நீ எந்திரிக்க வரைக்கும் நான் உன்னை மிதிச்சுட்டா இருப்பேன்டி. போடு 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 போடு.
முடியல.
எந்திரடே எந்திரடே எந்திரு எந்திரடே எந்திரடே எந்திரடி எந்திரடி.
வலிக்குது.
சும்மா நடிக்காதடி. நீ ஆம்பளை போய் எடுத்து வராட்டியுமே நான் சரக்கு அடிச்சே தருவேன்டி. ஆ ம் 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 ம்.
வலிக்குது, வலிக்குது. ஐயோ, முடியல.
ஆ ஆ ஆ ஆ ஆ ம் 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 ம். தலைவலிக்குதே. மாலதி, மாலதி, எங்க மாலதி காணா? ரத்தம். மாலதி, மாலதிக்கு என்னாச்சு தெரியலையே. ஐயோ, எங்கே போனான்னு தெரியலையே. வீடெல்லாம் ஒரே ரத்தமாக இருக்குது. நைட்டு என்ன நடந்ததுனே தெரியலையே, ஒன்றுமே புரிய மாட்டேங்குதே. ஆ ஃபோன் அடிக்குது. ஆ இங்கே ஆ ஆ ஆ ஓ, இங்கே இருக்குதா? ம். ஏய், ஆத்தா ரெண்டு பேரும் எங்கடி போனீங்க?
அப்பா ஏன்பா இப்படி குடிக்கிற?
ரெண்டு பேரும் எங்கடி போனீங்க ஆத்தா மாலைங்க?
நேத்து நைட்டு நீ ஃபுல்லா குடிச்சிட்டு வந்து அம்மா போட்டு அடி அடின்னு அடி.
ஆ
அம்மாக்கு ரொம்ப முடியாம போயிடுச்சு. நேத்து நைட்டெல்லாம் வலி வலின்னு துடிச்சாங்க. அம்மாவை ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கறதுக்கு உன்னை எழுப்புனப்பா, நீ போதையில நல்லா தூங்கிட்டப்பா. நான் ரோட்ல போய் ஒரு ஆட்டோவை கூட்டிட்டு வந்தேன். அந்த ஆட்டோக்கார அண்ணனும் நானும் அம்மாவை தூக்கிட்டு வந்து இந்த ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தோம். இனிமே நீ குடிக்காதப்பா, ப்ளீஸ்ப்பா.
ஆ உலகத்துக்கு விளையாட எங்கள் ஆத்தாக்கு வந்துருக்குது. நான் அப்படி தான் தண்ணி அடிப்பேன். எங்கடி எங்கள் ஆத்தா பணம் வச்சுக்கிறா? டப்பாவில் தானே வச்சுருப்பா. நான் எடுப்பேன், சரக்கு அடிச்சே தருவேண்டி. ஆ திருட்டு கழுத பணம் எங்கே வச்சுருக்கான்னு தெரியலையே, கையெல்லாம் நடுங்குதே. ஆ, இங்கே வச்சுருக்காளா? இங்கே இருக்குதா? இங்கேயாவது இருக்குதா? இங்கேயும் இல்லையா? சோ அப்பா இருக்குதா? அப்பா ஐநூறுரூவா இருக்குது. புது நம்பர்லேருந்து ஃபோன் வருதே, யாருன்னு தெரியலையே. ஹலோ
ஹலோ, நான் டாக்டர் சாமி பேசுறேன்.
ஆ சொல்லுங்க.
ஏப்பா நீ மனுஷன் தானே, உன் ஒய்ஃபை போட்டு இப்படி அடிச்சிருக்க?
நேத்து நைட்டு உன் ஒய்ஃப் இருந்த நிலைமை பார்த்துட்டு உன் மேல போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பேன்.
உன் சம்சாரம் தான் என்னை கையெடுத்து கும்பிட்டு போலீஸ் கம்ப்ளைண்ட் வேண்டாம்னு சொன்னாப்படி.
மனுஷனா ஐயா நீ? மனைவிங்கிறது கடவுள் நம்ம கொடுத்த இன்னொரு அம்மா. ஏப்பா, அவங்க நம்ம குடும்பத்துக்காக எவ்வளவு மனசு வலி, உடம்பு வலி, குடும்ப பாரத்தை தாங்கிட்டு
நம்மளோட மானத்தை காப்பாத்துறதுக்காக வலியும் வேதனை தாங்கிட்டு இருக்கிறாங்க, உனக்கு தெரியுமா?
அவங்க அனுபவிக்கிற வலியில கால் பங்கு வலி உன்னால அனுபவிக்க முடியுமா?
மாசம் மாசம் அவங்களுக்கு வர இந்த பீரியட்ஸ்னால அவங்க எவ்வளவு கில்ட்டி ஃபீல் பண்றாங்க உனக்கு தெரியுமா? நல்லது கெட்டதுக்கு போகாம, கோயிலுக்கு போகாம, ஏன் நம்ம வீட்லயே ஒரு ரூம்ல இருந்து இன்னொரு ரூமுக்குள்ள போக முடியாம தன்னைத்தானே தாழ்த்திக்கிட்டு ரூமுக்குள்ள சுருண்டு படுத்திருக்கிறாங்க ஐயா.
மனைவி இருக்கிறவங்களுக்கு அந்த அருமை தெரியாது ஐயா.
என்ன மாதிரி இல்லாதப்பட்டவங்களுக்கு தான் தெரியும்.
அவங்கள கோயில் கட்டி கும்பிட சொல்ல, தலை மேல தூக்கி வச்சு கொண்டாட சொல்ல, அவங்களும் மனுஷிதான்.
அவங்களுக்கு வலி வேதனை இருக்கும்னு புரிஞ்சு நடந்துகிட்டா போதும் ஐயா.
உனக்கு உன் சம்சாரத்தை விட குடிதான் முக்கியமா ஐயா? இந்த உன் சம்சாரம் பேசுறாங்க, பேசு.
ஏங்க, நான் தாங்க பேசுகிறேன். சாப்பிட்டீங்களா? எனக்கு ஒன்றும் இல்லைங்க, நான் வந்துடுவேன். ஆ, உடம்பு பார்த்துக்குங்க. ஆ, வச்சிட்றேன். ஆ,
ச்சே, தப்பு பண்ணிட்டோமே. என்னுடைய சந்தோஷம்தான் ரொம்ப முக்கியம் நான் நினச்சிட்டேன். எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பா. ச்சே,
சாப்பிட்டீங்களா? எனக்கு ஒன்றும் இல்லைங்க, நான் வந்துடுவேன்.
இனிமேல் தண்ணியே அடிக்கூடாது சாமி. பொண்டாட்டி எவ்வளோ நாளாக பார்க்க முடியுமா அவ்வளோ பார்க்கணும்டா. ம்
மாப்பிள்ள மாப்பிள்ள சோகமா எங்க போயிட்டு இருக்கா?
ஒன்றும் இல்லை மேம்ஸ், மனசு சரியில்லை மேம்ஸ்.
மனசு சரியில்லையா மாப்பிள்ள? அப்ப உடனே தண்ணி அடிக்கணும் மாப்பிள்ள. ஐநூறு நோட்டு இருக்கா? அப்ப உடனே தண்ணி அடிக்க போகல மாப்பிள்ள, வா.
இனிமேல் நான் குடிக்க மாட்டேன் மேம்ஸ்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை மாப்பிள்ள, வா மாப்பிள்ள. எல்லாம் உன் மனப்பிராந்தி, வா. சரக்கு அடிச்சா சரியாயிரு, வா. கவலைப்படாத மாப்பிள்ள, நான் இருக்கேன் மாப்பிள்ள, வா.
வேண்டாம் மேம்ஸ், நீங்களே வாடிங்க.
ஏய் என்னடா? ஏய் மாப்பிள்ள, ஏய் மாப்பிள்ள, ஏய் மாப்பிள்ள.
மாறேன, திடீர்னு பழக்கடைக்கு வந்திருக்கீங்க. பழக்கடைக்கெல்லாம் வரமாட்டீங்களே, என்ன விஷயம்?
இல்லைண்ணே, என் சம்சார உடம்பு சரியில்லை, அதான் பழம் வாங்க வந்தேண்ணே. என்ன மாதிரியே சில கணவன்மார்கள் ஒய்ஃபை ரொம்ப கஷ்டப்படுத்துகிறோம். இனியாவது எல்லாம் திருந்துங்க. மனைவிங்கிறவங்க நம்மளுக்கு ஆண்டவங்க கொடுத்த இன்னொரு தாய். அதை புரிஞ்சு நடந்துக்கிட்டால் வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
ஏய் மாப்பிள, ஏய் கோவிச்சுக்கிட்டியா? ஏய் நில்லா, ஏய் மாப்பிள நில்லு, ஏய்.